ஆமா
ஆமா. இப்போ அக்கா எல்லாருமா சேர்ந்து கை தட்டுங்க பாக்கலாம். எல்லாருமா நல்லா சேர்ந்து கை தட்டுங்க. ஆடாடா, இவ்வளவு சூப்பரா கை தட்டுலங்க. இப்படிதான் ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சோனையும் நல்லா கையை தட்டி சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா கையை தட்டி சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் உடம்புல எந்த வியாதியுமே இருக்காது. கையை தட்டாம பேசாம உட்கார்ந்து இருந்தோன்னு வைங்களேன், அவங்களுக்கு உடம்புல ஏதோ வியாதி இருக்குன்னு அர்த்தம். கையை தட்டுறவங்களுக்கு ஒரு மாதிரி குறு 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 குருன்னு முறைச்சு பார்த்துட்டு இருந்தோன்னு வைங்க, அவங்களுக்கு வியாதி முத்திருச்சுன்னு அர்த்தம். நம்ம ஊர்ல அப்படியெல்லாம் யாரும் இருக்க மாட்டீங்கல்ல. அதனால ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சோனையும் அப்படி கையை தட்டி சிரிச்சு சந்தோஷமா இருங்க. இது நம்ம ஊர் திருவிழா, நாம தானே கொண்டாடணும். அக்கா கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கெல்லாம்? கல்யாணம் ஆயிடுச்சாக்கா? மாமா உங்களுக்கு இன்னும் ஆகல. அங்க அக்காவுக்கெல்லாம் ஆயிடுச்சான்னு கேட்டு வரேன். மாமாக்காக வீட்டுல போயிட்டு பாட்டெல்லாம் பாடுவீங்களா? பாடுவீங்களா பாட மாட்டீங்களாக்கா? அவருக்கெல்லாம் சோறு போடுறதே பெரிய விஷயம் தான். பாட்டெல்லாம் வேற பாடணுமான்னு அந்த பிள்ளை கேக்குது. கியூ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுக்கா, பாட்டெல்லாம் பாடணும். இன்னைக்கு நான் நம்ம கண்ணுக்குழிக்கு வந்து எப்படி பாடணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன். நாளைக்கு காலையில மாமாவுக்கு முன்னாடி இந்த பாட்டை பாடுங்க. லவ் மட்டும் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. ஆமா காங்கிறேன்,
லவ் ஒர்க் அவுட் ஆகுதா?
ஆமாங்க.
நிஜமா?
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு கவலை தான், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தான் அப்படி பல கவலையா இருக்கும்.
ஒரு கவலை. பல கவலை, பல கவலை.
உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஆள் இருப்பாங்க,
நம்மளுக்கு இன்னும் ஒரு ஆளு தேடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க ஒன்றும் செட் ஆகிற மாட்டோம்.
தேடிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி, உங்களுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்க உங்களை நினைச்சு நாளைக்கு பாடுவாங்க.
ஒரு கற்பனையில நினைச்சுக்கிறோம். என்னங்க உங்களுக்கு ஆள் இருக்கா?
ஆஹ்
எந்த ஆளு சொல்றது? எக்கச்சக்கமான ஆளு.
தன்னானே நானே நன்னானே தன்னானே தானே நானே நன்னானே தந்தனானே நானே நன்னானே தன்னானே தானே நானே நன்னானே நானே நானே நன்னானே தன்னானே தன்னே நானே நானே நன்னானே. கோவக்கார மச்சானும் இல்லை, யா மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை, யா மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவான் முறைச்சிடுவான், சிரிச்சிடுவான் முறைச்சிடுவான், சின்ன சின்ன சேட்டை செய்வான். கோவக்காரன் ஆனா கோவக்காரன் அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, யா மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட, தாறுமாறு நடந்ததும் இல்லை, தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்லை. தாங்கிடுவா ஏங்கிடுவா, தாங்கிடுவா ஏங்கிடுவா, தங்கம் என்ன கூப்பிடுவா. தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்லை. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்ததென்ன? தன்னநானே போடு தன்னநானே நானே தன்னநானே நானே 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 தன்னநானே நானே நானே தன்னநானே நானே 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 தன்னநானே நானே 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 தன்னநானே நானே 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 தன்னநானே.
பாடலை பாராட்டி மணவை காணா குணா அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பளித்திருக்கிறார்கள்.